மாசா மாதம் ரூ. 10,000 ஒரு SIP ஒருத்தர் பண்ணிட்டே வந்திருந்தாருன்னா, 30 வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு ரூ. 1,20,000, 10 வருஷத்துக்கு ரூ. 12,00,000, 30 வருஷத்துக்கு ரூ. 36,00,000 இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. அந்த ரூ. 36,00,000ஓட தொகை இன்னைக்கு எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் ஜஸ்ட் வைல்டு கெஸ் பண்ணுங்களேன். 30 வருஷமா அவர் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. 36 லட்ச ரூபா தான் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அதோட மதிப்பு என்னவா இருக்கும்? ஆக்சுவலாக 20 கோடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்மளோட ஈடி இதுலயே வந்து நெறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் சொல்றாங்க. நான் இந்த மாரி லாபமும் பார்த்துருக்கேன். எனக்கு இந்த மாரி நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸும் வந்திருக்குன்னு நெறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க? அதுக்கேத்த மாதிரியும் நம்ம பார்த்துரலாம் சார்.
கண்டிப்பா.
சார், இப்போ புதுசா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம இன்வெஸ்ட் பண்ணணும்னு வரவங்க எந்தெந்த விஷயங்கள் வந்து முக்கியமா நோட் பண்ணணும்? அதுவும் இப்போ வந்து கொஞ்சம் டவுன் ஆயிட்டு இருக்க இந்த டைம்ல இன்னும் அடிஷ்னலா ஏதாவது நோட் பண்ணணும் அப்படின்னா எது சார்?
இல்லை, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். புதுசாக வரவங்களா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி இருக்கிறவங்களா இருக்கட்டும். ரெண்டாவது அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது எதுக்காகன்னு தெரிஞ்சு பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து கார் வாங்க போகிறேன், ஒரே வருஷத்தில் வாங்க போகிறேன் அப்படின்னா, அதுக்கு பணம் சேர்க்க போகிறேன்னா, அதுக்கு உண்டான ஃபண்ட்ஸ் வேறு. இப்போ இதே நான் என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேர்க்குறேன். என்னோட ரிட்டையர்மெண்ட் வந்து 15 வருஷம் கழிச்சு தான் நான் ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படின்னா, அதுக்கு உண்டான ஸ்கீம்ஸ் வேறு. இப்போ எல்லாரும் என்ன குழப்பிக்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னாலே இது பங்கு சார்ந்தது மட்டும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுன்றது என்னென்னா, it is a platform where உங்கள் பணத்தை வந்து ப்ரொஃபஷனல்ஸ் மேனேஜ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக என் பணத்தை வச்சுக்கணும், அடுத்த ஒரு மாதத்துக்கு தான் என்னால் பணத்தை வந்து வச்சுக்க முடியும், ஆனால் திருப்பி எடுக்கும்போது எனக்கு வந்து லாஸ் வரக்கூடாது, ப்ளஸ் எனக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்கணும் அப்படின்னா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் சார்ந்த பத்திரங்கள்லாம் இருக்குது. அதை தான் டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதே எனக்கு வந்து கோல்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, கோல்டு ETF வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டு மூலமாகவும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது இல்லாமல் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கோல்டாக இருந்தாலும் நீங்கள் 3 மாதத்துக்குலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஏன்னா இப்போ இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல டைமாக இருந்திருக்கு, ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்னும் கொடுத்துருக்கு. ஆனால் எல்லா வருஷமும் இதே மாதிரி கொடுக்காது. இன்ஃபேக்ட் கோல்டில் சில நேரம் 3 மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போதும் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்த டைம்களும் இருக்குது. ஸோ உங்களுடைய டைம் ஃப்ரேம் என்ன, எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டான ப்ராடக்டை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு ஆலோசகரை கூட வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி சந்தேகங்கள் வரும்போது நீங்கள் குழப்பப்பட மாட்டீங்க. நீங்கள் குழப்பமாகாமல் ஓரளவுக்கு கிளியராக இருந்தீங்கன்னா, நீங்கள் தைரியமாக இந்த ஜேர்னியில் கண்டினியூ பண்ணீங்கன்னா, நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை போய் அடைய முடியும். ஸோ அதனால் நான் வந்து உடனடியாக பணம் சம்பாதிக்கணும், இதில் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் உடனடியாக சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா முதல்ல அதை மாற்றிக்கோங்க.
உங்களுடைய டைம் ஃப்ரேமுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் கோலுக்கு ஏற்ற மாதிரி, அடுத்தது உங்கள் ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது ஒரு ஈக்விட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல டைப் ஆஃப் ஈக்விட்டி இருக்குது, லார்ஜ், மிட், ஸ்மால். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பணம் கீழே இறங்குனாலும் பார்க்க முடியும் அப்படின்னா தான் நான் ஈக்விட்டிக்குள்ளேயே வரணும். ஏன்னா வந்து இது வந்து மேலே மட்டும் போகாது, சம்டைம்ஸ் கீழேயும் இறங்கும். அப்போது ஒரு லார்ஜ் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்சைட் ரிட்டர்ன் வந்து சே 10-12% இருக்குன்னா டவுன் சைடு வந்து 10-12 இருக்கலாம். இப்போ மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 15% அப்சைடு இருக்குன்னா மேபி டவுன் சைடும் வந்து 15%. இது வந்து ஜஸ்ட் புரியுதல். அதாவது லார்ஜ் கேப்பை விட மிட் கேப் கொஞ்சம் வந்து வாலட்டைல் ஜாஸ்தி. அதே மாதிரி மிட் கேப்பை விட ஸ்மால் கேப் வந்து வாலட்டிலிட்டி ஜாஸ்தி. இப்போ எனக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ஈக்விட்டிக்கும் போக வேணாம், இந்த எக்ஸ்ட்ரீம் டெட் ஃபண்டுக்கும் போக வேணாம். ஏன்னா டெட் ஃபண்டில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கம்மி, ஈக்விட்டியில் வந்து எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இங்கே எனக்கு நிறைய டைம் கொடுக்கணும், இங்கே ரிஸ்க்கும் எனக்கு இருக்குது. எனக்கு அந்த மாதிரி வேணாம், எனக்கு வந்து ஒரு கலவையாக கொடுக்கணுன்னா ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா டெட் ஃபண்ட்ஸும் உள்ளே வந்துடும், அதே மாதிரி வந்து ஈக்விட்டி ரிலேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வந்துடும். அப்போ நீங்கள் வந்து அதிக ரிஸ்க் எடுக்காமல் ரெகுலர் எஃப்டியை விட அதிகமாக ரிட்டர்ன் எடுக்கலாம். பட் அதுக்கும் நீங்கள் டைம் கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 5 வருஷமாவது டைம் கொடுத்தீங்கன்னா தான் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸும் வந்து பெட்டராக பண்ணும்.
இப்போ ஓவராலா இப்போ சமீப காலமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் வேண்டாம், SIPலாம் வேண்டாம், நீங்க வேற எதுலயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கன்டினியூஸா இந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸோ இல்ல கருத்துக்களோ வந்துகிட்டே இருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் SIPலையும் பண்ண வேணாம்னு யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய ஆம்ஃபி டேட்டா படி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்ஃப்ளோஸ் வந்து ஆக்சுவலாக எங்கேயுமே குறையல. இன்ஃபேக்ட் அது அதிகமாகிட்டே தான் போயிருக்கு. Number of SIP registration increase ஆகிருக்கு. இன்னொரு பக்கம் நம்பர் ஆஃப் ஃபோலியோஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நம்பர் ஆஃப் இன்வெஸ்டர்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. ஸோ இந்த தகவல் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மேலே ஆக்சுவலாக வந்து நம்பிக்கை வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா 2020க்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு 3-4 கோடி பேர் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6-7 கோடி பேராக மாறி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு துறை ஆர் ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்றது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இல்லை. இப்போ சில பேர் தெரியாமல் இதை வந்து ஒரு ஸ்டாக் வாங்குற மாதிரி இன்றைக்கி வாங்கிட்டு நான் ஒரு 3 மாதத்தில் விற்கணும், இல்லை வந்து 6 மாதத்தில் விற்கணும்னு தெரியாமல் வந்திருந்தாங்கன்னா மேபி அவங்க எக்ஸிட் ஆகலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது அவங்களுக்கான இடம் கிடையாது. ஸோ பங்குலேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, நீங்கள் ஸ்டாக்ஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னாலும் நீங்கள் வந்து டே ட்ரேடிங்கோ இல்லை வந்து வீக் ட்ரேடிங்கோ இல்லை வந்து மந்த்லி ட்ரேடிங்கோ பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதை ஐடியலாக அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எங்கே பண்ணுறீங்க? ஆக்சுவலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நீங்களே ஒரு கம்பெனியை தொடங்குறீங்கன்னு வச்சுக்கோமே, நீங்கள் கம்பெனியை தொடங்கி ஒரு டெய்லி பார்ப்பீங்களா ப்ராஃபிட் வந்துச்சா ப்ராஃபிட் வந்துச்சான்னு பார்ப்பீங்களா? கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் நிறைய பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிரேக் ஈவன் பண்ணுறதுக்கே சில நேரம் 6 மாதம் ஆகலாம், 1 வருஷம் ஆகலாம், சில நேரம் 3 வருஷம் கூட ஆகலாம். அப்போ அந்த 3 வருஷம் வரைக்கும் நான் தாக்கு பிடிச்சி இருந்தால் தான் நான் 5வது வருஷமோ 10வது வருஷமோ நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியும். அப்போ பங்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு பங்குதாரர். ஓகே. அப்போது நீங்கள் டைம் இருந்து தான் நீங்கள் பங்கு சந்தைக்குள்ளேயே வரணும். ஆனால் இதை டெய்லி வாங்கியும் விற்கலான்றதுக்காக சில பேர் தெரியாமல் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டே ட்ரேடிங்காகலாம் வரலாம். அதை ஐடியலி அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே எஸ்ஐபியுமே ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப கிராஷ் ஆகும். ஸோ யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபியூச்சர்ல வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ எஸ்ஐபியோ எந்த அளவுக்கு இருக்கும், இல்லை இதே மாதிரியான ஒரு டவுன்லயே வந்துட்டு இன்னமும் போக போக இருக்குமா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஸோ இதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கோல்டை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் 10 வருஷம் கழிச்சு கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி இருக்கிற ரூ. 8,000 கிராம் வந்து ரூ. 800 வந்துடும் நான் சொல்கிறேன். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அதை நம்பலாம், நம்பாமையும் போகலாம். ப்ளஸ் நான் இப்போ 8,000 800 ரூபாய்க்கு போயிடும்னு சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு என்ன வந்து ஆதாரம் இருக்குது? இதுக்கு முன்னாடி கோல்டு எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை பார்த்தா நான் சொல்கிறது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு ஓரளவுக்கு உங்களால் வந்து புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி எதிர்காலம் என்னவா இருக்குன்னு யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது கோல்டாக இருக்கட்டும், இல்லை ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருக்கட்டும், யாராலையும் பண்ண முடியாது. ஆனால் கடந்த 30 வருஷத்தில் யாராவது முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க பணத்தை இழந்திருக்காங்கன்னா ஆன்சர் வந்து பணத்தை இழக்கல, ஆக்சுவலாக பெரிய அளவில் பணத்தை சேர்த்துருக்காங்க. ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு இந்தியாவில். 95ல் ஆரம்பித்த ஃபண்டு இப்போ 2025ல் 30 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. மாதம் மாதம் ரூ. 10,000 ஒரு SIP ஒருத்தர் பண்ணிகிட்டே வந்திருந்தாருன்னா, 30 வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்துக்கு ரூ. 1,20,000, 10 வருஷத்துக்கு ரூ. 12,00,000, 30 வருஷத்துக்கு ரூ. 36,00,000 இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். அந்த ரூ. 36,00,000 தொகை இன்றைக்கி எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் ஜஸ்ட் வைல்டு கெஸ் பண்ணுங்களேன். 30 வருஷமாக அவர் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, 36 லட்ச ரூபா தான் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அதோட மதிப்பு என்னவா இருக்கும்? ஆக்சுவலாக 20 கோடி. ஓகே, இது நம்ம கண்ணு முன்னாடி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நிறைய பேர் சம்பாரிச்சிருக்காங்க. ஸோ இப்போது இந்த அளவுக்கு பணம் வளர்ந்துருக்கு. 10 வருஷம் கழிச்சு இறங்கிடும்னு சொல்கிறாங்கன்னா ஏன் இறங்கிடும்னு அவங்க சொல்லணும். மேபி அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். பட் எங்களோட வியூ என்னென்னா, over the long period of time India வளர வளர ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கம்பெனிகளும் வந்து பெரிய அளவில் வளரும். கம்பெனிகள் பெரிய அளவு வளரும்போது லாபமும் பெரிய அளவு வரும். அப்போது நான் அதில் முதலீடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னோடய பணம் வளர்கிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.